ஜெய் சீதாராம். அனைவருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் சித்திரை அதிகாலை மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சுவாதி நட்சத்திரம். யோகம் பிராமியம் இரவு பதினோரு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஐந்திரம் யோகம். கரணம் வணிசை அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் மாலை மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்திரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.